என் தங்கப்பிள்ளையே, ஏகாதசியினுடைய இந்த மங்கள வெள்ளிக்கிழமையின் வெற்றி விடியலில் என் குழந்தை உன்னை சந்திக்க உன் அம்மா ஒரு காரணத்தோடு வந்திருக்கின்றேன். காரணமில்லாமல் தான் என் பிள்ளை என் வாக்கினை கேட்க விரும்புவதில்லை அல்லவா? இன்று நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த காரணம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஓர் அதிசயத்தை நடத்தும். என் பிள்ளைக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது என்றவுடன் உன் தாயானவள் உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையை, இன்று நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை யார் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்தாலும் சரி, அவர் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்ய வந்திருக்கிறார் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த தாயானவள் என்னுடைய ஆசிகளோடு நீ நிறைவாக பெற்றுக்கொள்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து நடத்துவதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. உன்னுடைய வாழ்க்கை இந்த தாயானவள் என்னிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட பிறகு இனி எதற்காகவும் நீ கலங்கி நிற்காதே. என் குழந்தையே, சில விஷயங்களை எப்பொழுதுமே நீ புரிந்து கொள்ள வேண்டும். சில விஷயங்கள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். தெரிந்து மிதித்தாலும் சரி, தெரியாமல் மிதித்தாலும் சரி, மிதிப்பட்ட எறும்பிற்கு இரண்டுமே ஒன்றுதான். அதுபோலத்தான் நீ ஒருவருக்கு தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் துரோகத்தினுடைய காயங்கள் என்றுமே மாறாத ஒன்று என்பதனை நினைவில் வைத்துக்கொண்டு நம்மால் யாருக்கும் எந்த வகையிலும் கெடுதல் நடந்துவிடக்கூடாது என்பதில் நீ மிகுதியான கவனத்தோடு இருக்க வேண்டும். என் குழந்தையே, சில உறவுகள் எல்லாம் வாடகை வீடு போன்றவர்கள். எவ்வளவுதான் நாம் அன்பு செய்தாலும், எவ்வளவுதான் நாம் அவர்களிடத்தில் அன்பை கொடுத்தாலும் நிச்சயமாக அவர்கள் அங்கிருந்து வெளியேறத்தான் முயற்சி செய்வார்களே தவிர ஒருபோதும் அவர்கள் எதையுமே அவர்களுடையதாக மாற்றிவிட மாட்டார்கள். என் குழந்தையே, என்ன நடக்கிறது என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருப்பதற்கு இங்கு உனக்கு நேரமில்லை. ஏனென்றால் வாழ்க்கை அத்தனை ஓட்டம் ஓட்டம் என ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்கள் உனக்கு மிகப்பெரிய அதிசயங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருந்தாலும் என் பிள்ளை ஏதோ ஒன்று நம்மை உயிர்ப்போடு ஓடச் செய்து கொண்டிருக்கின்றதல்லவா? அதுதான் உனக்கான வெற்றி என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் தற்காலிகமானதுதான் என்பதனை புரிந்து கொள். மாற்றிவிட்டோம் என்று சொல்வதை விட சில விஷயங்கள் பல வழிகள் உனக்குள்ளிருந்து உன்னை மாற்றச் செய்து விட்டது என்பதுதான் உண்மை.
என் குழந்தையே, சிரித்து கொண்டே இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு வழிகளிலும் இருந்தும் நீ கடந்து வந்து கொண்டே இருக்கிறாய். இதுவே உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. என் குழந்தையே, உன்னை எதிர்க்கும் துரோகியை விட உனக்கு தெரியாமல் உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற துரோகியை விட உன் எதிரில் நின்று உன்னை எதிர்த்து நேருக்கு நேராக உன்னை அடிக்கின்ற எதிரி எத்தனையோ மேலானவன். அதனால் எப்பொழுதும் எதிரியை கண்டால் நீ வருத்தப்படாதே. அவர்கள்தான் உன்னை அடுத்தது என்னவென்று யோசிக்க வைக்கிறார்கள். அவர்கள்தான் உன்னால் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்பதனை சிந்திக்க வைக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உலகமே உன்னை குறை சொன்னாலும் ஊரே உன்னை எதிர்த்து நின்றாலும் உனக்கு நீ உத்தமனாகவும் உன்னை படைத்தவனுக்கு உண்மையாகவும் நீ இருந்து விட்டால் அது போதும். எவனுக்கும் பயந்தோ படிந்தோ போக வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபொழுதும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். யாருக்கும் பயந்து நாம் இங்கு எந்த விஷயத்தையும் செய்ய வேண்டும் என்று ஒருபோதும் நீ நினைக்காதே. என் குழந்தையே, சில உறவுகள் எல்லாம் எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அன்பு குறையாமல் இருப்பார்கள். ஆனால் இங்கு சில உறவுகள் அருகிலே இருக்கும் பொழுது கூட நம் மீது ஒரு துளியளவும் அன்பினை காட்ட விரும்புவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ வேதனைகள், எவ்வளவோ சோதனைகள் என்று இவையெல்லாமும் உனக்குள் இருந்துவிட்ட பிறகும் கூட உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு நொடிகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள். என் பிள்ளையே, தடம் பதிக்க வேண்டும் என்று நீ முடிவெடுத்து விட்ட பிறகு நீ விட வேண்டியது எல்லாம் உன்னுடைய தாழ்வு மனப்பான்மையையும் உன்னால் முடியாது என்கின்ற சிந்தனையையும் இவை இரண்டையும் உன்னை விட்டு தூக்கி எறிந்து விட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ கேட்கின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ புதிதாக தொடங்க வேண்டாம். எந்த இடத்தை எந்த விஷயத்தை தொடங்கினாயோ அதை நீ முதலில் முடிக்க முயற்சி செய். நிச்சயமாக ஒரு விஷயத்தை நீ முடித்தால்தான் உனக்கே அதன் மீது நம்பிக்கை வரும். நம்மாலும் முடியும் என்கின்ற எண்ணம் உனக்கு நிச்சயமாக வரும்.
என் பிள்ளை, குத்துகின்ற ஊசியிடமெல்லாம் வாதாடி கொண்டிருந்தால் ஆடை தன்னுடைய அழகை இழந்துவிடும். அம்மா சொல்வது புரிகிறதா? ஒரு தைக்கின்ற ஆடையானது தம்மை ஊசி குத்தி குத்தி கொள்கிறதே என்று சொல்லி சண்டையிட்டு கொண்டிருந்தால் அதற்கு இத்தனை அழகு ஒருபோதும் கிடைத்திருக்காது. அதுபோலத்தான் வெட்டுகின்ற கத்திரிகோலிடத்திலும் வாதாடினால் நிச்சயமாக அந்த ஆடையானது தன்னுடைய வடிவமைப்பை இழந்துவிடும். சில காயங்கள் உன்னை நேர்த்தி செய்யும் என தெரிந்தால் அவையெல்லாம் நீ மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்களாக இருக்கும். இந்த ஆடை போல இதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, நான் தந்த இடத்தை உனக்கு யார் வேண்டுமானாலும் தரலாம். ஆனால் என்னிடம் நீ எடுத்த இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது என்று சொல்லி சில உறவுகள் உன்னை வாழ்க்கையில் சிந்திக்க வைக்கிறது. இனிமேல் இவர்களிடத்தை யாராலும் நிரப்பிவிட முடியாதே, இப்படிப்பட்ட ஒரு அன்பு கிடைத்ததை நாம் விட்டு விட்டோமே என்று சொல்லி வருத்தப்படுகின்ற குழந்தைகள் இங்கு ஏராளம். அதனால்தான் எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே இழப்பதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை நீ சிந்தித்திருக்க வேண்டும். கைவிட்டு சென்ற பிறகு ஐயோ விட்டு விட்டோமே என்று சொல்லி நீ கதறிக்கொண்டிருப்பதில் உனக்கு எந்த பலனும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உனக்கு பிடித்தவர்கள் உன் வாழ்க்கையில் இருக்கிறார்கள். நிச்சயமாக அவர்கள் எப்பொழுதும் உன்னோடு இருக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றார்கள். அதனால் உன்னை தேடி வருகின்ற உறவுகளை எப்போதுமே இந்த வாழ்க்கையில் இழந்து விடாதே. மீண்டும் மீண்டும் உனக்கு கிடைக்காத ஒன்று. ஒரு முறை நம்மை விட்டு சென்று விட்டால் அதை மீண்டும் மீட்டெடுப்பது என்பது மிகவும் கடினமான விஷயம். உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக உனக்குள் மிகுதியான மாற்றத்தை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து நடத்துவதையெல்லாம் உன்னால் தெரிந்து கொள்ள முடியும் என்றால் இனிமேல் என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை இதையெல்லாம் உனக்கு நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே கடந்துதான் நாம் ஒரு வாழ்க்கையை நோக்கிய பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். எதையும் தாண்டித்தான் இந்த வாழ்க்கையில் நமக்கான நம்பிக்கையை நாம் பெற்று கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவானாலும் இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய்.
உன் தாயானவள் நான் உனக்கு சொல்ல வந்த விஷயம் என்னவென்று கேட்கிறாயா? என் குழந்தையே, இன்றைய நாளில் துளசி இலையையோ துளசி இலை தீர்த்தத்தையோ யாரேனும் ஒருவர் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்தால், அதிலும் குறிப்பாக பெருமாள் கோயிலிலிருந்து துளசி இலை தீர்த்தத்தை யாரேனும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்து விட்டால் போதும். தெய்வத்தின் ஆசிகளை முழுமையாக பெற்றுக்கொண்ட என் குழந்தை இனி தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கான அத்தனை நம்பிக்கைகளையும் ஒரு சேர பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கான வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கத்தான் போகிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நிறைவேறாத பல ஆசைகளோடு இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக மிகுதியான நம்பிக்கையை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கு கொடுக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் நிச்சயமாக நிறைவாக கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்பதில்தான் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை சந்தோஷங்களும் உனக்கு அடங்கி இருக்கிறது. நான் இருந்து நடத்தும் பொழுது உனக்கு வருகின்ற அத்தனையும் நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தி கொண்டே இருக்கும். நான் இருந்து நடத்தும் பொழுது உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, அம்மாவினுடைய அன்பினால் நிச்சயமாக இன்று ஏகாதசி நாளில் துளசி இலை உன் கைகளில் வந்து கிடைத்து விட்டால் போதும். நிச்சயமாக நீ வாழ்க்கையில் பயணித்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக மிக பெரிய வெற்றியை கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான மிகப்பெரிய மாற்றத்தை உறுதியாக தந்துவிடப் போகிறது என்பதனை நீ உணர்ந்து விடுவாய். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ நீயாக இருக்க பழகு. உன் வாழ்க்கையில் வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள பழகிவிடு. இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் வசந்த காலம். இனி என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக கொடுக்கும். எந்த நேரத்திலும் நாம் எதையும் அத்தனை சுலபமாகவெல்லாம் இழந்துவிட முடியாது. ஏனென்றால் இத்தனை காலமும் நாம் கடந்து வந்த பாதைகள், நமக்கு கொடுத்த அனுபவங்கள், நாம் பட்ட கஷ்டங்கள் என்று இவையெல்லாம் ஏராளமாக இருக்கும் பொழுது நாம் எதையும் எண்ணி இனிமேலும் வருந்திக் கொண்டிருந்தோமானால் வெற்றிக்கு மிகவும் அருகில் நின்று அதை விட்டு விடுகிறோம் என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய வெற்றியை உன்னால் பெற முடியும் என்பதனை நம்பு. நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியும் என்பதனை நம்பு. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு அதிசயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு.
என்ன நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மாற்றங்களையும் உறுதியாக தர வேண்டும். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் எனும் பொழுது இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக உனக்கு பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க வந்திருக்கும் இந்த தாயானவள் இந்த மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் உனக்கு நல்ல வாக்கு கொடுத்திருக்கின்றேன். என்னுடைய வார்த்தைகள் உன் மனதிற்குள் பதியும் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்களை எல்லாம் விடுத்து உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக உன் வசமாக்கி விடுவாய். தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் நிச்சயமாக உன்னை விட்டு நீங்கிவிடும். உனக்கு கிடைக்க வேண்டிய ஒவ்வொரு வெற்றியையும் உறுதியாக பெற்றுக்கொள்ளும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கை உனக்கு பல தேவைகளை உறுதியாக கொடுக்க வேண்டி வந்திருக்கின்றது. உனக்கான பல உண்மைகளை பெற வேண்டி வந்திருக்கின்றது. அதனால் எந்த நிலையிலும் நீ உனக்கான சரியான தருணங்களை எல்லாம் விட்டு விடாதே. உனக்கான சரியான நேரங்களை எல்லாம் நீ தொலைத்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நான் நானாக இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நமக்கான மகிழ்ச்சி எப்பொழுதும் நம்மோடு தான் இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். எதிர்வரக்கூடிய சூழ்நிலை உன்னை நிச்சயமாக மகிழ்ச்சி படுத்தட்டும். இனி வரக்கூடிய நேரங்கள் என்றும் என்றென்றும் உன்னை இந்த சந்தோஷத்தின் பிடியில் அப்படியே வைத்திருக்கட்டும். இனி எதற்கும் கலங்காதே. உனக்கு கிடைத்திருப்பது போன்ற ஒரு வாழ்க்கை யாருக்கும் கிடைக்கவில்லை என்பதனை உணர்ந்து நீ ஒவ்வொரு அடியையும் சரியாக எடுத்து வை. வெற்றி நிச்சயமாக உன் வசமாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.